வணக்கம் நண்பர்களே. நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு பொம்மை முதல்வர் இவ்வளோ சூப்பரு, இது ஊழலில் சூப்பர், வேறு என்ன மக்களுக்கு விரோதம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றது இன்னும் பிரச்சனை இல்லை. சமணர் தூண்னா சமணர்லாம் எங்கடா நைட்டில் விளக்கு ஏற்றுவான் அப்படின்னு வருது. 1807 தான் அந்த தர்காவே வந்திருக்கு. அது பல அதுக்கு முன்னாடி 100 ஆண்டு, பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தான் அந்த சம்மந்தமானது அந்த கோயிலோ இல்லை மற்ற இது தான் இருக்கும், அந்த தூண் சம்மந்தமானது. ஸோ இப்படிலாம் இருக்குது. அப்புறம் பின்வாங்கிறது, அப்புறம் எதையாவது ஒரு மாதிரி பிரச்சனையை கிளப்புறது, இவங்களாக தான் தூண்டி விட்றது, வேறு எதுவும் இல்லை. திமுக தான் தூண்டி விட்றாங்க. கேட்டால் ஒன்று பயம்னா விஜய் கிறிஸ்டின் ஓட்டு வாங்கிறோம், முஸ்லீம் ஓட்டு அப்படியே வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுட்டு, உப்பு சப்பு இல்லாத காரணத்தை வச்சுட்டு வர்றது. அப்போ அவங்க போட்டு ஆஃபீஸர் போட்டு இழுத்து கேட்கும்போது சீஃப் செக்ரட்டரி சொல்கிறாரு அந்த மாதிரிலாம் இல்லைங்கிறாரு. அப்போ ஏன் 140 இந்த மாதிரிலாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு நீதிபதி. ஸோ அது சும்மா விட மாட்டாங்க. ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலையே லைம் லைட்டுக்கு வந்துட்டார். இப்போ கூடி பாருங்கள், நேற்று அந்த சேலம் அரசு கழுத்து மருத்துவமனையில் 6000 பேர் பெரிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுத்தமான குடிநீர் தண்ணி கூட இல்லை, அடிப்படை வசதி கூட கிடையாது. இது ஏற்கனவே தேர்திய தேசிய மருத்துவ ஆணையமே சொல்லியிருக்கு, நான் மாணவர் சேர்க்கைலாம் நிறுத்திடுவேன் அப்படின்னு. ஆனாலும் இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து கண்டுக்கிறது இல்லை எதையுமே. இந்த டிஎஸ்சி திமுக எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. சுகாதார அமைச்சராக இருக்கிறது அப்படியே பங்கு விளம்பர நாடகம், அவர் ஒருத்தர் பணி முடிந்து நினைத்து கொண்டிருக்கிறார். என்ன ஏழை எளிய மக்கள் பாதிக்கிறாங்க. ஸோ அடிப்படை வசதி கூடி இல்லாத ஒரு மருத்துவமனை வச்சுக்கிட்டு இப்படி ஒப்பேற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் அந்த யாரோ 600 ஐஏஎஸ் தாவைக்கால செஞ்சிருக்கா போல் அந்த கம்முன்னு கும்முன்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். அதாவது திருப்பரங்குன்றத்துக்கு பேச மாட்டார் அப்படி விஜயின்னு பேசணும், மைனாடி தான் பேசுகிற அப்படி இது பேசுகிறதில்ல. உடனே அங்கே ஒரு ஐஏஎஸ் இருக்கார் போல், அதிகாரியாக இருந்தவர் வெளில வந்து இங்கே சேர்ந்திருக்கார் போல், அவர் ஏதோ சொன்னது என்ன வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாருன்றது தெரியல. அண்ணாமலை பதிலடி கொடுத்தார். இந்த நாயே, அதாவது தன்னை என்ன வாழ இப்படித்தான் கொஞ்சம் நிமித்தி தான் இருக்கும், என்னை இன்னும் வாழ நிமித்த முடியாது, இப்படித்தான் பண்ணுவேன், நான் வந்து ஒரு பதவி காலம் இல்லை, பதவி வந்து மற்ற மயிர் மாதிரி சில பேர் நடிகர்களுக்கு வந்து வாலாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டார். பதவி வெளில வந்துட்டார்ல, பதவி இல்லை இப்போ இது வரைக்கும் வந்த மாதிரி. இதுக்கடையில் இப்போ அண்ணாமலை இப்போ திருப்பூரில் கைதாகிருக்கு. அப்படி இதே ஈரோட்டில் எதையோ உளறிட்டு போயிருக்க அப்படி விஜய். இவர் வந்து குப்பையெல்லாம் கொட்டுறாங்க, அந்த ஊழல் மேயர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்ட்டு திருப்பூர் மாவட்டம் இடுவாய் கிராமத்தில் பொதுமக்கள் விருப்பத்துக்கு எதிராக குப்பை கிடங்கு அமைக்கும் பணியை நிறுத்தக்கோரி பொதுமக்களோடு இணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்த திமுக அரசு அனுமதி மறுத்ததோடு திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் நான் கைது. இது என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி தடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பாலியல் வன்முறை இப்போ நிறையா சட்டத்துக்கு வருமானதெல்லாம் எதுவும் கைது பண்ணுறதில்ல, இதுக்கெல்லாம் வரீங்க, நாளையிலேருந்து உங்களுக்கு நான் பாடம் கற்பிப்பேன்றார். இப்படி இல்லை விஜய் யாருக்கும் பேச தெரியாது. நாளையிலேருந்து நைட்டு 12 மணி கூடி மேயர் வீட்டு முன்னாடி குப்பையை கொட்டுவோம், தினம் தினம் தூங்க விட மாட்டோம் போலீஸை, இப்படி புதுசு புதுசாக திணுசு திணுசாக பண்ணுவோம் அப்படின்னு சவால் விட்டார் அண்ணாமலை. தூய்மையான பெருநகரில் சென்னை, மதுரை, கோவை மற்றும் சிறுநகரில் ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட கடைசி இடங்களையும் இருக்கின்றன. கமிஷன் வாங்குவதற்காக மட்டுமே திருப்பூர் மாநகராட்சி குப்பை கிடங்காக்கி வாங்கிற திருப்பூர் மாநகராட்சி. திருப்பூர் மாநகர திமுக மேயர் இதற்காக மட்டுமே பதவி எடுக்கிறார். கமிஷனில் குப்பை வாங்கின்னு குப்பையை பண்ணுறது ஏற்கனவே அது அடசலாக இருக்கிற ஏரியா அது. ஏன்னா வேலை வாய்ப்புனால பொதுமக்கள் எத்தனை போராட்டம் நடத்தினாலும் திருப்பூருக்கான நிரந்தர தீர்வு தேர்தலில் மக்கள் அளிக்கப் போகும் வாக்குகள் தான். இந்த மக்களை விரோத திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஜனநாயக முறைப்படி இடுவாய் கிராம பொதுமக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்க அனுமதி தர மறுத்து எங்களை கைது செய்து அடக்குமுறை கையாளும் திமுக அரசும் காவல்துறையும் நாளை முதல் வேறு வேறு வடிவங்களில் பொதுமக்களின் போராட்டத்தை சந்திப்பார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன்ட்டார். ஒடுக்குமுறையிலும் கைது நடக்கும் என்றும் அஞ்சாம், இடுவாய் மக்களின் குரலாக எங்கள் குரல் ஒலிக்கும் அப்படின்ட்டார். ஸோ இவன் வந்து என்ன செய்யுமோ அதை செய்யலை, எது செய்யக்கூடாதோ, உதாரணத்துக்கு திருப்பூர் அந்த திருப்பரங்குன்றம் நகையை உருக்கிறன்றது வேண்டாதான் கையில் எடுப்பான் வழிய மக்களுக்கு வேணுங்கிற செய்கிறது அந்த பேசிக் நீட்ஸ் கம்யூனிட்டிஸு அதெல்லாம் கிடையாது. சுட்டு போட்டாலும் செய்ய மாட்டான் திமுக, வேறு ஏதாவது அப்படியே வடை சுட்டுட்டு போயிட்டுருப்பான். ஸோ இவங்களுக்கு சம்மட்டிகிட்ட கொடுத்து பிறந்தரணும், எக்காலத்துக்கு வரக்கூடாது. அதுதான் இன்னும் வித விதமாக எடுப்பேன்ட்டார் கையில். ஸோ அண்ணாமலை லைம் லைட் வந்துட்டார் கடந்த ஒரு 10-20 நாளாகவே. இதெல்லாம் நைனா நயன்தெல்லாம் பண்ண முடியாது, யாருமே பண்ண முடியாது, எந்த கட்சியிலும் பண்ண முடியாது. அண்ணாமலை தான் ஒண்டி தான் பண்ண முடியும். அதனால் வேறு லெவலு. இப்போவே 60-70 டிக்கெட் வேணும்பாங்க ஏடிஎம்கேல. ஏன்னா அவங்க செகண்ட் பொசிஷன் வந்திருக்காங்க. அது கொஞ்சம் மாறு வழியாக யாராவது வந்தால் அவன் கூட்டணி போகிறத பொறுத்த வழியாக வாங்கி ஒரு 30-40 டிக்கெட் வந்துட்டாங்கன்னா வேறு கதையாக போயிடுங்க. தொங்கல் ஆட்சி.